ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 25. தினகரன் அம்மாவை கஷ்டப்பட்டு எழுப்ப மகளை பார்க்க உள்ளே வந்தான் தயாகரன். அந்த பெரிய அறையில் குறுக்கே படுத்தபடி கிடந்தவளை தினகரன், அம்மா டைம் ஆச்சு, ஸ்கூல் போகணும் என்று எழுப்பிக் கொண்டு இருக்க உள்ளே வந்தவன் தண்ணியை தெளிக்க பதறி கண்விழித்தவள் கண்டது குளித்து கிளம்பி நின்ற கணவனைத்தான். முதலில் அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அம்மா சீக்கிரம் கிளம்பு, ஸ்கூல் போகணும், டிரைவரை வர சொல்லிட்டேன் என்ற தினகரன் அப்பாவை பார்க்காமல் கிளம்ப, பாப்பா எங்கே தினா என்று தயா கேட்க, குளிக்கிறா என்றபடி தன் அறைக்கு போய்விட இனியாவும் அவர்கள் அறைக்கு கிளம்ப தயாகரன் மகள் கிளம்பி வரட்டும் என்று கீழே இறங்கி போய்விட்டான். அரை மணி நேரத்தில் அண்ணனும் தங்கையும் இறங்கி வர மகளைத்தான் பார்த்தான். கண் இமைகள் தடித்து வீங்கி இருந்தது. மகளின் இந்த கோலம் கண்டு பதறி போனான். மகளிடம் போய் தூக்க வரமாட்டேன் என்று அவள் பிடிவாதம் செய்தாள். சாரி குட்டிமா, அப்பா மேலே எந்த தப்பும் இல்லையேடா, இனிமேல் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, ப்ளீஸ்டா அப்பா கிட்ட பேசு என்று கெஞ்ச திவ்யாவின் கண்களில் கண்ணீர் தேம்பி அழுக, தயா அவளை விடு, நேற்று ராத்திரியும் யாரும் சாப்பிடலை, இப்போ அவ சாப்பிட்டு ஸ்கூல் போகட்டும் விடு, நேரமாச்சு என்று தமயந்தி பேத்தியை தன்னுடன் வைத்து கொண்டு இட்லியை ஊட்ட கண்களை துடைத்து கொண்டு சாப்பிட்டாள். அறக்க பறக்க ஓடி வந்த இனியா சாரி சாரி என்றவள், அத்தை என்ன உங்க பேத்திக்கு ஊட்டுறீங்களா என்றபடி அவசரமாக சாப்பிட தயாவும் வேகமாக சாப்பிட்டு விட்டு போய் காரை எடுக்க இவர்கள் மூவரும் அவனை கண்டு கொள்ளாமல் இனியாவின் காரில் ஏற, பாப்பா அப்பாவோட வாமா என்று தயா கூப்பிட அவள் திரும்பவே இல்லை. காரில் ஏறியவள் பாட்டிக்கு மட்டும் டாட்டா காட்ட கார் கிளம்பியது. தயாகரன் அப்படியே காரில் அமர்ந்திருக்க, பிள்ளைகள் ரெண்டுங்கட்டான் வயசுல இருக்காங்க, அவங்களால கண்டுக்காம போற வயசும் இல்லை, சொன்னா சரியா புரிஞ்சுக்கிற வயசும் இல்லை, நீ தான் கவனமாக நடந்துக்கணும். பெத்த தாய் தகப்பன் என்றால் கூட சில பிள்ளைகள் அம்மா அப்பா நம்மளைத்தான் கவனிக்கணும் கொண்டாடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க வளர்ந்த பிள்ளைகள். இனியாவும் நீயும் கணவன் மனைவியா அந்யோன்யமாக வாழ்ந்தா அவங்களால ஏற்றுக்க முடியும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பா. நீ இனியா கூட சந்தோஷமாக வாழலைன்னு அவங்களுக்கே தெரியுது. அப்படி இருக்கிறப்ப யாரோ மூணாவது மனுஷி அவள் அப்பாவை சொந்தம் கொண்டாடுறத திவ்யாவால் தாங்க முடியலை. நியாயமாக பார்த்தா திவ்யா செய்த செயலை காட்டிய திவ்யா செய்த செயலை காட்டிய கோபத்தை இனியாதான் காட்டி இருக்கணும். அந்த லூசு உனக்கு காதம்பரி மேலதான் அன்பும் காதலும் இருக்குன்னு ஒதுங்கி போயிடுறா. என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு எனக்கு என்ன வழின்னு உன் சட்டையை பிடிச்சு கேட்கணும். கேட்காம இருக்கா. வயிற்றுல புள்ள இருக்கும் போதே விலகி போனவ. என்னமோ இனியாவது பொறுப்பான அப்பாவா பிள்ளைகள் முன்னால நடந்துக்கதையா என்றவர் போய்விட அவன் நொறுங்கி போனான். பிள்ளைகள் வந்த இத்தனை மாதத்தில் அவர்கள் இல்லாமல் அவன் காலையில் இப்படி கிளம்புவது என்றுதான். அந்த காரின் வெறுமை அவனை தாக்கியது. அவன் சுவைத்து கொண்டிருந்த ஐஸ்கிரீமை யாரோ பறித்து எறிந்தது போல் ஏமாற்றமாக உணர்ந்தான். அவனால் பிள்ளைகளின் புறக்கணிப்பை தாங்க முடியலை. காதம்பரி மேலும் இனியா மேலும் கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. ஏன் அவன் மேலேயே அவனுக்கு கோபம் வந்தது. ஏனென்றால் காதம்பரி முத்தமிட்ட அந்த நொடி அவன் அதை உணர்வு பூர்வமாக ரசித்தான். அதுதான் உண்மை. அடுத்த நொடி அவள் அவனுக்கானவள் இல்லை என்று புரிந்ததும் தான் விலகினான். ஆனால் அந்த நொடி நேர தவறுக்கு மகள் இப்படி ஒரு தண்டனை கொடுத்து விட்டாள். இந்த இனியா கழுதை மகளிடம் எனக்காக பரிந்து பேசி அவளை சமாதானப்படுத்தாமல் இவளும் முறுக்கிக்கிட்டு போறா பாரு. இருடி, என்கிட்ட தனியா மாட்டுவாயில அப்ப இருக்கு, உன் முகரைய பேத்தர்றேன் என்று அவள் மேல் கோபத்துடன் காரை சீறி பாய விட்டான். நேற்று இரவு வீட்டிற்கு வந்த காதம்பரிக்கு அப்படி ஒரு அழுகை. என்னோட கரனை நான் தொடக்கூடாதாம். ஒரு குட்டிச்சாத்தான் குறுக்கே வருது. இந்த குட்டிச்சாத்தான் என் வயிற்றுல பிறந்திருந்தா நான் ஏன் என் டார்லிங்கை பிரிய போறேன்? இல்லை, இந்த ரெண்டு குட்டிச்சாத்தான்களை பார்த்த பிறகுதான் அதுகளுக்காக தயாகரன் பிடிக்காத இந்த இனியாவை திருமணம் செய்து கொண்டான். இப்ப என்ன, ஊரறிய தயாவுடைய பிள்ளைகள் இவர்கள் என்று தெரிந்துவிட்டது. இனி இவர்களை தயாவிடம் இருந்து பிரிக்கணும். முதலில் அந்த இனியாவைத்தான் மிரட்டணும். அவள் சரியான பயந்தாங்கொழியாம். சரண்யாதான் சொல்றாளே, அவளுக்குன்னு யாரும் இல்லையாம், எல்லாம் வேலை செய்யும் ஆட்கள் தானாம். இவளை பயமுறுத்தி ஓட ஓட விரட்டினா கூடவே இந்த குட்டிச்சாத்தான்களும் ஓடிவிடுவார்கள். கொஞ்ச நாள் சோகமா சுத்தி வந்தாலும் எப்படியாவது தயாவை என் பக்கம் ஈர்த்து விடுவேன் கண்டிப்பா. இப்ப தயாகரன் கூட பிள்ளைகளும் இனியாவும் சண்டை போட்டிருப்பாங்க. இந்த பிரிவை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் என்று நினைத்தவள் அன்றே இனியாவை பார்க்க மருத்துவமனை சென்றாள். போனில் அவளுடைய வேலை நேரம் பற்றி விசாரித்துவிட்டு அவள் வீட்டுக்கு கிளம்பும் நேரம்தான் வந்தாள். கடைசி நோயாளியாக வந்தவளை பார்த்ததுமே இனியாவுக்கு அல்லு விட்டது. ஐயோ, இவ எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்கா, கண்டிப்பா ஏதோ பிரச்சனை பண்ண போறா என்று மனதிற்குள் பயப்பந்து உருண்டாலும், ச்சே, இவளால் என்னை என்ன செய்ய முடியும், ஒரு ஃபோன் பண்ணினா சிவராஜ் ஓடி வந்துடுவான் என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக்கொண்டவள், வாங்க என்றாள். என்னதான் இனியா சமாளித்தாலும் அவள் பயமும் பதட்டமும் காதம்பரி கண்களுக்கு தப்பலை. இவ எல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆளே இல்லை என்று நினைத்தாலும் இவளிடம் கோபமாக பேசக்கூடாது, பேசினால் அழுதுருவா. எனவே இவளை வேற மாதிரி டீல் பண்ணணும் என்று நினைத்தவள் அருகே நின்ற நர்ஸிடம், நான் பர்சனலாக பேசணும், நீங்கள் வெளியே போங்க என்றதும் அந்த நர்ஸ் இனியாவை பார்க்க, ஐயோ போகாதே என்று ஜாடையாக இனியா பார்க்க, இப்படி ஒரு பயந்தாங்கோலியை என்ன பண்ணுறது என்றவள் நீங்கள் போங்க என்று அதிகாரமாக சொல்ல இனியா வாயை மூடினாள். நர்ஸ் போய்விட்டாள். ஏய் இதோ பாரு, கரனுக்கு உன்னை பிடிக்கலை, ஆனால் பிள்ளைகள் மேல் உயிராக இருக்கார், அவங்களுக்காக உன்னை சகிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பார்த்தாய் தானே ஒரு முத்தம் கொடுத்ததும் அவர் உருகி போனதை. எங்களை வாழ விடு, உன் பிள்ளைகளை நான் விரட்ட மாட்டேன், அவங்க ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும், ஆனால் நீ அந்த வீட்டை விட்டு போயிடணும் சரியா? முதல்ல நீ தயாவோட ஒரே அறையில் தங்கக்கூடாது, தனியாக கீழே தான் படுத்து தூங்குற, ஆனாலும் நீ அந்த அறையில் இருக்கக்கூடாது. உன் பொண்ணு நேற்று அத்தனை பேர் முன்னால் என்னை பிடிச்சு தள்ளுறா. இந்த ஊர் உலகத்தை பொறுத்தவரை என் மகளும் தயாகரனின் மகள்தான். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் தயாகரனுக்கு டைவர்ஸ் கொடுத்தேன் தெரியுமா? என்னடா வீட்டுக்குள்ள அறைக்குள்ள நடக்கிறதெல்லாம் சொல்கிறாளே, இவளுக்கு எப்படி இது தெரியும்னு பார்க்குறியா? எனக்கு எல்லா இடத்திலும் ஆள் உண்டு. தயாவோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரும் அவனுடைய விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க மனைவிகள் 4 பேரும் என்னோட நெருங்கிய தோழிகள். அதனால தான் தயாவை விட்டு பிரிந்த பிறகு கூட அந்த கூட்டத்தை விட்டு நான் பிரியலை. உன் வீட்டிலும் உளவு பார்க்க ஆள் இருக்கு, மறந்துடாத. இவளுக்கு என்ன தெரிய போகுதுன்னு. இனியும் தயாகரன் கூட ஒரே அறையில் படுக்கக்கூடாது, சரியா? தயாகரன் மேலே எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. என்ன தவிர வேற எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான்னு. ஆனால் நீ எனக்கு முன்பே அவனை ஏதோ ஒரு விதத்தில் மயக்கி கீழ்த்தரமாய் நடந்து கொண்டு இருக்கிறாய். அதனால்தான் உன் உறவே வேண்டாம், நீ நல்ல பெண் இல்லைன்னு உன்னை விட்டு விலகிட்டாரு. நீ இப்படி 2 பிள்ளைகள், அதுவும் அச்சு அசலா அவர் மாதிரியும் அந்த மாமியார் கிழவி மாதிரியும் பெத்துக்கிட்டு இத்தனை வருடம் கழித்து டைவோர்ஸ் ஆன பிறகு வருவாயின்னு நான் நினைச்சு கூட பார்க்கலை. ஏன் தயாவும் பிள்ளைகளை கண்ட அதிர்ச்சி ஆனந்தத்தில்தான் நீ தப்பானவன்னு தெரிஞ்சும் உன் கழுத்துல தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்கிக்கிட்டாரு. ஏதோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவளாவோ நடுத்தர குடும்பமாகவோ நீ இருந்திருந்தா பணத்தாலேயே உன்னை அடித்து துரத்தி இருப்பேன்.
அப்பவும் தயாகரன் பிள்ளைகளை விடமாட்டேன். உன்னை விரட்டினா போனா போன்னு இருந்துருவான். முதல்ல நீ அறையை விட்டு வெளியேறு, அப்புறம் எப்படி தயாவை வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் என்றவள் நக்கலாக சிரித்துவிட்டு வெளியே போய்விட்டாள். இனியாவிற்கு அழுகைதான் முட்டிக்கொண்டு வந்தது. அவளுக்கு பொதுவாக அதட்டி மிரட்டி பேசவே தெரியாது. பத்மாவின் அதிகாரம் ஆளுகைக்கு நேர் எதிரானவள், மென்மையான சுபாவம். அவள் தெரிந்தே செய்த தவறு தயாகரனை ஏமாற்றி பிள்ளை பெற்று கொண்டதுதான். அது கூட அவனுக்கு தெரியாமலே போய்விடும். பிறந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னு நான் சொன்னாதானே தெரியும். நானும் என் நண்பனும் பைரு அக்காவும் சொல்ல மாட்டோம். அப்புறம் எப்படி அவனுக்கு தெரியும்? தெரிஞ்சா தானே சண்டை போடுவான் என்றுதான் பிளான் பண்ணி மற்றவர்களிடம் கணவன் வெளிநாட்டில் இருக்கான் என்று சொல்லி சமாளித்தவள் பிள்ளைகள் ஓரளவு வளர்ந்து பள்ளிக்கூடம் சென்றபோது அப்பாவை பற்றி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே அவர்களிடமும் மற்றவர்களிடமும் எனக்கும் அவருக்கும் ஒத்து வரலை, பிரிஞ்சிட்டோம் என்று சொல்லிவிட்டாள். ஆனால் ஓரளவு மகள் நன்றாக வளர்ந்த பிறகு நீங்க பிரிஞ்சா என்ன, நாங்க போய் அப்பாவை பார்க்க கூடாதா என்று கேட்ட பிறகுதான் இவள் உண்மையில் பயந்து போனாள். அம்மாவை போலவும் தன்னை போலவும் இருக்கும் மகளை கண்டால் தயாகரன் சும்மா விடுவானா? ஏற்கனவே அவன் கோபக்காரன், என்னை கண்டாலே ஆகாது என்பான். இதில் மகள் போய் நின்றால் அவ்வளவுதான், தொலைச்சு கட்டி விடுவான். மேலும் என்னால் என் அம்மாவையும் அசிங்கப்படுத்துவான். தேவையா இது? எப்படியாவது மகளின் வாயை மூட வேண்டும் என்று உன் அப்பாவுக்கு கல்யாணம் ஆகிருச்சு, அவருடைய குடும்பத்தோடு இருக்கார். இப்ப நீ போய் நின்றால் அவருடைய மனைவிக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை வரும், சண்டை போட்டுக்கிடுவாங்க. நம்மளால ஒருத்தர் சண்டை போட்டு பிரியணுமா சொல்லு? திவ்யா நல்ல பொண்ணு தானே, உன்னுடைய ஆசைக்காக அடுத்தவங்க வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வரக்கூடாது என்று அதையும் இதையும் பேசி அப்பாவை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று துடித்த மகளின் ஆசையை நெருப்பில் மண் போட்டு மூடினாள். உண்மை அது இல்லை. அதன் பிறகு அம்மாவிடம் அப்பாவை பற்றி பேசலை என்றாலும் அண்ணனிடம் புலம்புவாள் திவ்யா. அவன்தான் வயதிற்கு மீறிய புரிதலுடன் அம்மா அப்பா கூட சேர்ந்து வாழ நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அதுக்காக அம்மாவை கஷ்டப்படுத்தாத. அப்பாவை பற்றி அம்மா இதுவரை ஒரு வார்த்தை சொல்லலை. அப்பா மேல் அம்மாவுக்கும் நிறைய பாசம் அன்பு இருக்கு, அதை காட்டக்கூட முடியாது. விடு, நீயும் நானும் நன்றாக வளர்ந்த பிறகு அப்பாவை தனியாக சந்தித்து பேசலாம். அதுவும் உனக்காகத்தான், எனக்கு என் அம்மா பாட்டி போதும் என்றான். இப்படி நடந்ததை நினைத்து பார்த்த இனியாவுக்கு பயம் வந்துவிட்டது. எப்பவும் இப்படி இக்கட்டான சூழ்நிலை வந்தால் பைரூக்கா சிவராஜு கிட்டத்தான் புலம்புவாள். அவர்கள் இவள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வையும் சொல்லி சமாதானப்படுத்தி விடுவார்கள். ஆனால் இப்ப அவர்கள் கிட்டேயும் சொல்ல முடியாது. ஏன்னா இதை சொன்னால் நேற்று நடந்ததையும் சொல்லணும். தன் கணவனுக்கு தன் கண் முன்னால் முத்தம் கொடுத்தாள் என்பதை அவர்களிடம் சொல்லக்கூட அவளுக்கு பிடிக்கலை. தயாகரனை அவர்கள் தப்பாக நினைத்துவிடக் கூடாது என்ற எண்ணம் அவளுக்கு. அதே பயம் மகள் அவ்வளவு சீக்கிரம் மலை இறங்கி வரமாட்டாள் என்றும் என்ன பாடுபடுத்த போறாளோ என்ற பயமும் தான் வந்தது. இதில் இந்த காதம்பரி வேற வீட்டிற்குள் உளவு பார்க்கிறாளா? எப்படி இந்த சூழ்நிலையை தனியாக சமாளிக்கிறது? இதுவரை இப்படியெல்லாம் அவள் எதற்கும் பயந்ததே இல்லை. பயம் வந்தால்தான் பைரு சிவா இருவரிடமும் ஓடிவிடுவாளே. அத்தை கிட்ட சொல்லலாம் என்றால் அவங்க காதம்பரி கிட்ட சண்டை போட சொல்றாங்க. அதுவும் குடுமிப்பிடி சண்டை. அதெல்லாம் எனக்கு ஒத்தே வராது. யாரோ ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டவங்க யாரோ ரெண்டு பேர் சம்பந்தம் இல்லாதவங்க சத்தம் போட்டு சண்டை போட்டாலே இவளுக்கு நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கும். இவள் போய் காதம்பரி கூட சண்டை போட முடியுமா? நான் அப்படி சண்டை போட்டால் அவருக்கு என் மேலே இருக்கும் கொஞ்ச நஞ்ச என்ன நல்ல எண்ணங்களும் காணாமல் போய்விடுமே. பாவம் பேதை பெண் இனியா. கணவனுக்கு தன்னிடம் துளி அன்பு பாசம் குறைந்தபட்சம் இரக்கம் கூட இல்லை என்று நன்றாக புரிந்தாலும் காதம்பரி மேல் கணவன் கொண்ட காதலும் மோகமும் தமயந்தி மூலம் கேள்விப்பட்டதால் எதற்கு வம்பு, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நான் குறுக்கே நந்தி மாதிரி போகணும். எந்த ஜென்மத்தில் நான் செய்த பாவமோ இந்த ஜென்மத்தில் நான் ஆசைப்பட்டவனுக்கு என்னை அறவே பிடிக்கலை. எப்பவும் ஏன் தொல்லை கொடுக்கணும், எனக்கு என் பிள்ளைகள் போதும் என்று முடிவெடுத்தவள் அன்று மாலை சீக்கிரம் கிளம்பி சென்று கணவனின் அறையில் இருந்த தன் பொருட்களை எடுத்து மகளின் அறையில் வைத்துக்கொள்ள, அப்பா மேல் இருந்த கோபத்தில் திவ்யாவும் நீ ஏமா இங்கே வர்ற என்று கேட்கலை. அவளுடைய வேதனைக்கே அம்மா உடன் இருப்பது நல்லது என்று நினைத்தவள் கட்டிலை சுவற்று பக்கம் ஒட்டி போட்டு அம்மா விழுந்து விடாமல் செய்தாள். அன்று மாலை எப்படியாவது மகளை சமாதானம் செய்ய வேண்டும் என்று சீக்கிரமே வீடு வந்த தயாகரன் ஹாலில் அமர்ந்து படித்து கொண்டிருந்த மகளிடம் வந்து தூக்கி கொஞ்சினான். அப்பா கொஞ்சியதும் அவளுக்கு கண்ணீர் வழிந்தது. சாரிடா செல்லம், எனக்கு நீயும் அண்ணனும் தான் முக்கியம். சாரிடா, யாரோ தப்புக்கு எனக்கு ஏமா தண்டனை தர? ஏற்கனவே 10 வருடங்கள் உங்களை விட்டு பிரிந்து உங்களுடைய பிள்ளை வாசம், பொக்கை வாய் சிரிப்பு, மழலையில் அப்பா என்ற அழைப்பு, தளிர் நடை துள்ளி திரிந்த அந்த குழந்தை பருவத்தை நான் பார்க்க முடியாமலே போயிருச்சேமா என்றான்.